திண்டுக்கல் மாவட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை மீறி நடக்கும் கனிம வள கொள்ளையை தடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சமூக ஆர்வலர் அசோக்குமார் கோட்டாட்சியரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். பழனி வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் நடந்த விவசாயிகள் குறைதீர்ப்பு கூட்டத்தில் கலந்து கொண்ட விவசாயிகள் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் காட்டுப்பன்றிகளால் விவசாய நிலங்கள் சேதமடைவதாகவும் இது குறித்து பலமுறை மனு அளித்தும் அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றச்சாட்டை முன்வைத்தனர். திண்டுக்கல் மாவட்டத்தில் கனிம வள கொள்ளை குறித்த தடை குறித்து பேசி வரும் சமூக ஆர்வலரான அசோக்குமார் கோட்டாட்சியர் கூட்டத்தில் கலந்து கொண்டார். அப்பொழுது அவர் பேசுகையில், திண்டுக்கல் மாவட்டத்தில் சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையின் உத்தரவை மீறி மாவட்டம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சட்டவிரோதமாக பல கோடி ரூபாய் மதிப்பிலான கனிம வள கொள்ளை நடக்கிறது. இதை GPS photo ஆதாரத்துடன் முன்வைத்துள்ளேன். இது பற்றி அதிகாரிகள் கண்டுகொள்வதில்லை. அதிகாரிகள் உயர்நீதிமன்ற உத்தரவை மதிப்பதில்லை. இது தொடர்பாக புகார் அளிக்க வருவாய்த்துறை மற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்கு CUG எண்ணிற்கு தொடர்பு கொண்டால் யாரும் அழைப்பை ஏற்பதில்லை. எனக்கு பாதுகாப்பு வழங்க கோரி உயர்நீதிமன்றம் உத்தரவிட்ட போதும் அதிகாரிகள் அலட்சியமாக இருக்கின்றனர் என அசோக்குமார் தெரிவித்தார்.